ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானன் செய்யும் அணி நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வீக்லி ராசி பலன், அதாவது வார ராசி பலன்கள் ஜூலை ஆறு முதல் ஜூலை பன்னிரெண்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த ஜூலை பத்தாம் தேதி உங்களுக்கு பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி, சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் தனது இன்னொரு ராசியான ரிஷபத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இப்போ ராசிநாதன் ராசியில் இன்னொரு ராசியான ராசியில் இருப்பது, ஆட்சி பீடத்தில் இருப்பது மிக சிறப்பு. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கை பெறக்கூடிய தருணம். ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். அங்கிருந்து ராசியை பார்க்கிறார். மூணாம் இடத்துல குரு பார்வை, அஞ்சாம் இடத்துக்கு குரு பார்வை. அஞ்சில் ராகு இருந்த போதிலும் குரு பார்வையில் இருப்பது சிறப்பு. ஆறில் சனி பகவான், வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சனி பகவான். உங்களை பொறுத்தவரையிலையும் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த துளாராசி. இந்த துளாராசியை பொறுத்தவரையிலையும் கலைத்துறைக்கு ஆதிக்கம் பெற்ற சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம், அதாவது ஸ்டார் இருக்கக்கூடிய இடம், கிரகம் இருக்கக்கூடிய இடம். அப்போது வந்து உங்களுக்கு கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பான காலம், நேரம் அப்படின்னு சொல்லணும். வேலை வாய்ப்புகள் தேடி வரும். இதையும் தாண்டி ஏற்கனவே ப பண்ணியிருக்கக்கூடிய சீரியல், படம் ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம். இதையும் தாண்டி ராசியை குரு பார்க்கிறார். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு, தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படக்கூடிய தருணம்.
இரண்டாம் இடத்தை இரண்டாம் இடம் ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய செவ்வாய் பதினொன்னில் இருக்கிறார். நாலாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். குடும்பஸ்தானத்தை குடும்ப க ஸ்தானாதிபதி பார்ப்பது குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். பொருளாதார மேன்மை இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய தருணம். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். பரஸ்பரம் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கும் பொக்கிஷமான ஒரு தருணம் என்று சொன்னால் மிகையாகாது. நாலாம் இடம் நாலுக்கும் அஞ்சுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் சனி பகவான். அவர் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கார். சூப்பர் வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறார். எதிரிகள் ஓடி ஓடி விரட்டுவா விரட்டக்கூடிய நிலை. எதிரிகள் அடங்கி போவார்கள். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். அஞ்சில் ராகு சில பிரச்சனைகளை தந்தாலும் அது குரு பார்வையில் இருப்பதால் குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா. வெளியூர் வெளிநாட்டு பயணம், அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வித் ஹெல்ப் ஆஃப் மெடிசன், மருத்துவத்தின் உபகரண உப உதவியோடு குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான நேரம். நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய தருணம். பூர்வீகத்திற்கு சென்று வருவீர்கள். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் கிடைக்கப் போகிறது. மற்றபடி சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் பகவான் நாலாம் தன்னுடைய நாலாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் பதினொன்னில் இருப்பது எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், சொத்து பத்துக்களால் நன்மைகள் நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு நேரம். பூர்வீகத்தில் நீங்கள் வீடு கட்டுறதோ வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதோ அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
மற்றபடி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு கொண்டாட்டமான ஒரு காலம். பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, எழுத்துத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் முயற்சி செஞ்சீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு நேம் கிடைக்கக்கூடிய தருணம், பதவி உயர்வு, ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு பொற்காலம், நல்ல சம்பாத்தியம், சந்தோஷம் கிடைக்க பெறுவீர்கள் என்று சொல்லலாம். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் சூரியன் இருப்பது தவறு, காரகோ பாவனாஸ்தி. ஆனாலும் ஒன்பதில் குருவோ குருவோடு இணைந்திருப்பதால் தந்தையால் யோக பாக்கியங்கள், வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். ஒரு சிலர் ஆன்மீக பயணமாக கூட வெளியூர் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய நிலை, ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். அதாவது நீங்கள் உங்களுக்கு மற்றவர்களுக்கு நன்கொடைகள் வழங்குவீர்கள், அன்னதானம் செய்யக்கூடிய ஒரு சிறப்பும் ஒரு சிலருக்கு அமையும். பதினொன்னில் கேது இருக்க கொடுத்து வைக்கணுங்க. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். சிறப்பான ஒரு நேரம். மொத்தத்தில் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், மூத்த சகோதரர் இளைய சகோதரர்களால் ஆதாயம் அப்படின்னு சொல்லணும். இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரையிலும் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. ராசிநாதன் ஆட்சி நிலை சூப்பரோ சூப்பர். ஒன்பதில் குரு பாக்கியமான ஒரு சூழல். பத்தாம் இடத்தை பத்தாம் இடத்தை அதிபதி இப்போ வார இறுதியில் பத்தை பார்க்குறார். அது மட்டும் இல்லை, ஆரம்பத்தில் குரு சந்திர யோகம் பெறுகிறது. நல்ல இடத்துல இந்த ஸ்தான பலம் என்பது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கொண்டாட்டமான ஒரு வாரம். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய, பண வரவு அதிகரிக்கக்கூடிய, தொழிலில் உத்தியோகத்தில் நிம்மதியை தரக்கூடிய காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று சொன்னால் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.